Ambulimama kathaigal.
மாமன்னனும் சிறு அணிலும். கலிங்கத்தை ஆண்ட மன்னன் ஒருத்தன் இளம் வயதினன். அவன் தன்னை எல்லோரும் புகழ்ந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவன். ஒரு நாள் தர்பார்ல ஒரு கவிஞர் அவனை வானலாவ புகழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவரோட பாடலோட கடைசி வரிகள்ல உலகத்துல அவருக்கு இணையானவர் யாருமே இல்லைன்னு இருந்தது. அவனை விட அழகானவனோ வீரனோ கொடையாளியோ செல்வம் மிகுந்தவனோ எங்கேயுமே இல்லைன்னு அந்த கவிஞர் புகழ்ந்து தள்ளி இருந்தாரு. கவிஞர்கள் மன்னர்களை இப்படியெல்லாம் புகழ்றது இயல்புதான். அந்த கவிஞர் இப்படி சொல்லி முடிச்சோன சபையோரெல்லாம் சபாஷ்னு கைத்தட்டி ஆர்ப்பரிச்சாங்க. கைத்தட்டல்களும் வாழ்த்துக்களும் சில நிமிடங்களுக்கு அப்புறம் நின்னுது. அதுக்கப்புறமும் யாரோ பலமா சிரிச்ச சத்தம் கேட்டுது. யார் சிரிச்சதுன்னு எல்லோரும் பார்த்தாங்க. அப்போ அமைச்சர், நான் தான் சிரிச்சேன், என்னால சிரிப்பை அடக்கிக்கவே முடியல. இந்த மாதிரி இல்லாதது எல்லாம் சொல்றவங்கள மன்னனால கூட அடக்க முடியாது. ஒரு குரங்கு தன்னோட வாலை உயர்ந்ததா நினைச்சா அதை யாரால தடுக்க முடியும்னு சொன்னாரு. மன்னனும் சபையோர்களும் எதுவுமே சொல்ல முடியாம மௌனமா இருந்தாங்க. ஆனா மன்னனுக்கு மட்டும் அமைச்சர் சொன்னது கொஞ்சமும் பிடிக்கல. ஒரு நாள் சாயங்காலம் மன்னன் அரண்மனை பூங்காவில உலாவிக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு அணில் குதிச்சு வந்து அவன் முன்னாடி நின்னுது. அது தன்னோட முன்னங்கால்கள்ல ஒரு சிறிய நாணயத்தை இடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தது. அது என்கிட்ட இருக்கிறது மன்னன் கிட்ட இல்லையேன்னு சொல்லி பாடுனது. அதை கேட்ட மன்னன் கோபமா ஒரு சிறிய கல்லை எடுத்து அதை அடிச்சான். அணிலோ அடிபடாம தப்பி ஓடுனது. ஆனா தான் வச்சிருந்த நாணயத்தை அங்கேயே போட்டுட்டு மன்னன் அதை கையில எடுத்துக்கிட்டு சத்தமா சிரிச்சான். ஒரு முறை வியாபாரிகள்லாம் வந்து மன்னனை பார்த்தாங்க. அந்த கூட்டம் நடைபெற்றப்போ அதே குரங்கு வந்து கேலியா என்னோட செல்வத்தை கொள்ளையடிச்ச மன்னனோட கொடைகுணம் தான் என்னன்னு பாடினது. மன்னனுக்கோ கோபம் வந்தது. ஆனா அதை எல்லோர் முன்னாடியும் வெளிக்காட்டல. அன்னைக்கு சாயங்காலம் அயல்நாட்டு தூதர் ஒருத்தரோட பேசிக்கிட்டு இருக்கப்போ அதே அணில் அங்க வந்து அதே பாட்டை பாடுனது. இதனால நிம்மதியை இழந்த மன்னன் அன்னைக்கு இரவு தூங்கவே இல்லை. மறுநாள் காலையில அவன் தன்னோட அமைச்சர்கிட்ட, நீங்க சொன்னது சரிதான், ஒரு அணிலை கட்டுப்படுத்த கூட என்னால முடியலையேன்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னான். அமைச்சரும், ஒருத்தனோட அகங்காரத்தை அடக்கவே முடியாதுதான், ரொம்ப சிலர் தான் தாங்கிற எண்ணத்தை விட்டுட்டு அடக்கமா இருக்கிறாங்கன்னு சொன்னாரு. அப்போ மன்னன், இந்த அணிலோட தொல்லையை என்னால சகிச்சுக்கவே முடியல, அது சபையில எல்லோர் முன்னிலையும் என்ன ஒரு திருடன்னு சொல்லி அவமானப்படுத்தினா நான் என்ன செய்யறதுன்னு பரிதாபமா கேட்டான். அமைச்சரும், பூங்காவுல அந்த அணில் போட்ட நாணயத்தை நீங்க அதுகிட்டே கொடுத்துடுங்கன்னு சொன்னாரு. அடுத்த முறை அணில் மன்னன் முன்னாடி வந்தப்போ மன்னன் தான் பூங்காவில இருந்தே எடுத்த சிறிய நாணயத்தை அது முன்னாடி விட்டெறிஞ்சு போனான். அணிலும் அதை எடுத்துக்கிட்டு எகிரி ஓடுனது. மன்னன் அத்தோட விஷயம் முடிஞ்சிட்டதா நினைச்சான். ஆனா மறுநாளே அணில் தர்பாருக்குள்ள குதிச்சு வந்து ஒரு ஆசனத்துல உட்காந்துக்கிட்டு பயந்து போன மன்னன் என்னோட பொருளை கொடுத்துட்டானேன்னு சத்தமா பாடுனது. அதை பலர் பிடிக்க முயற்சி பண்ணப்போ அது தப்பி ஓடிட்டு மன்னன் முகத்தை தொங்க போட்டுக்கிட்டான். அந்த அணிலோட தொல்லை எப்ப தீருமோன்னு நினைச்சு பெருமூச்சு விட்டான். தர்பார் முடிஞ்சோன்னா அமைச்சர் மன்னன் கிட்ட, இனி அந்த அணிலை பார்த்து சிரிச்சு உண்மையிலேயே உனக்கு நான் பயப்படுறேன்னு சொல்லிடுங்க, தொல்லை தீர்ந்துடும்னு சொன்னாரு.
மறுமுறை அணில் வந்தப்போ மன்னன், சக்தி வாய்ந்த அணிலே, நீயோ ரொம்ப பெரியவன், சிறியவனான என் மேல இரக்கம் கொள்ளுன்னு சொன்னான். அணில் அதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. பிறகு அது குதிச்சு ஆடிக்கிட்டே ஓடி போனுது. அதுக்கப்புறம் அது மன்னன் முன்னாடி வரவே இல்லை. அணில் போனதுக்கு அப்புறம் அமைச்சர், உலகத்துல யாருமே தன்னை மற்றவங்க புகழணும்னு நினைப்பாங்க, நீங்களும் அப்படிதான் விரும்புறீங்க, அணிலும் அதை தான் விரும்புனுது. நீங்க அதை புகழ்ந்தோன்ன தொல்லை கொடுக்காம போயிட்டு. புகழை பெற மனிதன் மட்டும் ஆசைப்படல, எல்லா பிராணிகளுமே தான் ஆசைப்படுது. இதுதான் உலக இயல்புன்னு சொன்னாரு. மன்னனும், நீங்க சொல்றது சரிதான், நான் அணில புகழ்ந்தேன், அது உச்சி குளிர்ந்து போய் எனக்கு தொல்லை கொடுக்காம போயிட்டுன்னு சொல்லி அவரை பார்த்து புன்னகை புரிஞ்சான்.